பிங்க் நிறத்தில் ஒளிர்ந்த பந்தயசாலை kmch மருத்துவமனை சார்பில் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்காக முன்னெடுக்கப்பட்ட நிகழ்ச்சி கோவை மாவட்ட ஆட்சியர் பரிசுகளை கையெழுத்திட்டு துவக்கி வைத்தார். அக்டோபர் மாதம் முழுவதும் மார்பக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு மாதமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு கோவை kmch மருத்துவமனை சார்பாக மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் நோயாளிகளின் மனதில் நம்பிக்கையை ஏற்படுத்துவதும் பிங்க் நிறமாக ஒளியூட்டப்பட்டது. கோவையின் முன்னணி பல்துறை மருத்துவமனையான kmch மருத்துவமனையில் புற்றுநோய்க்கு என ஒருங்கிணைந்த புற்றுநோய் மையம் மற்றும் ஒரு பிரத்யேக மார்பக புற்றுநோய் மையத்தை செயல்படுத்தி வருகிறது. ஆண்டுதோறும் உலகளவில் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள் மார்பக புற்றுநோயால் உயிரிழந்து வருகின்ற நிலையில் நோயாளிகள் ஆரம்ப நிலையிலேயே சிகிச்சைக்கு வந்தால் இந்த நோய்க்கு தகுந்த சிகிச்சைகள் அளித்து குணப்படுத்தி விட முடியும் என விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பெண்களிடம் மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் பிங்க் வண்ண நிகழ்ச்சியுடன் கையெழுத்து இயக்க நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அங்கு வைக்கப்பட்டிருந்த பேனரில் kmch மருத்துவமனையின் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி, kmch மருத்துவமனை செயல் இயக்குநர் டாக்டர் அருண் பழனிசாமி, கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர், மேற்கு மண்டல ஐஜி செந்தில்குமார், கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் ஆகியோர் கையெழுத்திட்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். மேலும் இதில் kmch மார்பக சிகிச்சை மையத்தின் முதன்மை ஆலோசகர் டாக்டர் ரூபா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.